முதல் எழுத்து உயிரும் உடம்புமாம் முப்பதும் முதலே. உயிரும் உடம்புமாம் முப்பதும் முதலே. உயிரெழுத்து பன்னிரண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆக முப்பது எழுத்தும் முதல் எழுத்தாம். அதாவது பன்னிரண்டு உயிரெழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. பன்னிரண்டு எழுத்துக்கள். இவை உயிரெழுத்துக்கள் எனப்படும். மெய்யெழுத்துக்கள் என்பது இக், இங், இச், இஞ், it, இன், இத், இன், இப், இம், ஈ, இர், இல், யோ, இல், இல், இர், இன். இவை பதினெட்டும் மெய் எழுத்துக்கள் என்பதாம். இந்த முதல் எழுத்தில் உள்ள உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் கூட்டி சேர்த்து இணைத்தால் உயிர் மெய் எழுத்துக்கள் உருவாகும். உதாரணமாக உயிரெழுத்தாகிய அ, அதனோடு மெய்யெழுத்தாகிய இக் இரண்டையும் கூட்டினால் சேர்த்தால் கா, இக் பிளஸ் ஆ கா என்பது ஏற்படும், உருவாகும். இந்த உயிர்மெய் எழுத்துக்களுடைய கூடுதல் ஆனாவிலிருந்து ஔவண்ணா வரைக்கும், கானாவிலிருந்து இன் வரைக்கும் கூட்டி சேர்க்க வேண்டிய ஒரு கூட்டல் அமைப்பே தமிழ் எழுத்துக்களின் உருவாக்கம் ஆகும்.